அமெரிக்காவுக்கான இந்திய தூதுவராகவும் தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவுக்கான சிறப்பு தூதுவராகவும் நியமிக்கப்பட்டுள்ள செர்ஜியோ கோரை சந்தித்து மீண்டும் சிக்கலை ஏற்படுத்தும் வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ். சார்க் அமைப்பை மீண்டும் உயிர்ப்பிக்க யூனுஸ் முயற்சி, இந்தியாவுக்கு விருப்பமில்லை, காரணம் என்ன? ஊங்கா கூட்டத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக Kashmir விஷயத்தை பேசிய துருக்கி அதிபர் Erdogan, India பதிலடி. பார்க்கலாம் இந்த வீடியோவில். வங்கதேசம் எப்போது இருந்தாலும் இந்தியாவுக்கு ஆபத்தான அண்டை நாடு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் தற்போது அமெரிக்காவுடன் இணைந்து கொண்டு வங்கதேசம் தேவையில்லாத சர்ச்சைகளை கிளப்பிக் கொண்டே இருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வங்கதேசத்தில் இருக்கும் சிட்டாங் என்ற இடத்தில் அமெரிக்கா, வங்கதேசம் மற்றும் இலங்கை இணைந்து கூட்டு இராணுவ ஒத்திகை நடத்தியிருந்தன. சிட்டகாங் இந்தியாவுக்கு எல்லையாக இருப்பதால் எப்போதும் India விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இராணுவ ஒத்திகை முடிந்து அமெரிக்க இராணுவ வீரர்கள் யாரும் அங்கிருந்து கிளம்பவில்லை என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இதையடுத்துதான் இந்திய இராணுவத்தினர் மியான்மர் எல்லைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மியான்மரில் இருக்கும் அமெரிக்காவின் மற்றும் சீனாவின் கைக்கூலிகள் யாரும் வடகிழக்கு இந்திய மாநிலங்களுக்குள் நுழையக்கூடாது என்பதில் India உறுதியாகவும் கவனமாகவும் கண்காணித்து வருகிறது.